Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான டின்னர் ரெசிபி, பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப எம்மியாக டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய வெஜ் சப்பாத்தி ரோலுங்க. ரொம்ப எம்மியாக எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு நம்ம முதல்ல சப்பாத்திக்கு மாவு பிசையணும். அதுக்கப்புறம் அது உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ப்ரிப்பேர் பண்ணுங்க. முதல்ல சப்பாத்திக்கு மாவு ரெடி பண்ணிடலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்துகிட்டு ஒரு பவுலில் 2 கப் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கிங்க. கோதுமை மாவு ஆட் பண்ணியாச்சு. இப்போ கையால் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வெது வெதுப்பான நீரில் உப்பு கலந்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசையணுங்க. அப்போ தான் சப்பாத்தி மாவு நல்லா சாஃப்டாக வரும். நம்ம சப்பாத்தி சாப்பிட்றப்பையும் நமக்கு சாஃப்டாக கிடைக்குங்க ரொம்ப நேரத்துக்கு. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இந்த ஸ்டேஜில் மாவு காயாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஆயில் மேலே அப்ளை பண்ணி மூடி வச்சுக்கலாங்க. ஒரு 30 நிமிஷம் அது நல்லா ஊறட்டுங்க. இப்போ சப்பாத்தி ரோலுக்கு ஸ்டஃபிங் பண்ணுங்க. அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. ஒரு பெரிய வெங்காயம் பாதி கட் பண்ணி வச்சுருக்காங்க. 1/4 கப் பச்சை குடைமிளகா, 1/4 கப் சிவப்பு குடைமிளகா, 1/4 கப் முட்டைக்கோஸ், அரை தக்காளி கட் பண்ணி வச்சுருக்காங்க, 1/2 கப் கேரட், 1/4 கப் மஞ்சள் குடைமிளகாய்ங்க, 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், உப்பு சுவைக்கேற்ப, மஞ்சள் தூள் சிறிதளவு, பெப்பர் 1/4 டீஸ்பூன், டொமேட்டோ சாஸ் தேவையான அளவு, 2 கொத்து கொத்தமல்லி இலைங்க. இப்போ வாங்க அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அரை வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம், அதை ஆட் பண்ணிக்கிறேங்க. அது கூட அரை தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டை ஆட் பண்ணிக்கலாங்க. கேரட்டை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கேரட் நல்லா மிக்ஸ் ஆன பிறகு அது கூட வந்து மஞ்சள் குடமிளகா, பச்சை குடமிளகா, சிவப்பு குடமிளகாவை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. சப்பாத்தி ரோலுக்கு செய்கிறதுக்கு நீல வாக்கில் கட் பண்ணாதாங்க சூப்பராக இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கிங்க. அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டைக்கோசையும் ஆட் பண்ணிக்கலாங்க. முட்டைக்கோசை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஸ்டஃபிங்க்கு காரம் கொடுக்கறதுக்காக நம்ம மசாலா பொருட்களெல்லாம் சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் மிளகாய் தூளுங்க, 1 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள், மஞ்சள் தூள் சிறிதளவு ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணி அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் மட்டும் குக் பண்ணுங்கள். பாதி அளவு குக்கானால் போதும், ஃபுல்லாக குக்கானும் தேவையில்லை. அப்போ தான் நம்ம ஸ்டஃபிங்கில் வச்சு சாப்பிட்றப்ப நமக்கு ரொம்ப சுவையாக இருக்குங்க. இப்போ ஒரு கொத்து கொத்தமல்லி இலையை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஆஃப் பண்ணிட்டோன்னா நமக்கு சூப்பரான சப்பாத்தி ரோலில் உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து தயாராகிடுச்சிங்க. இப்போ பாருங்கள், நமக்கு அரை மணி நேரம் ஆகிடுச்சி. இப்போ மாவு நல்லா ஊறி நமக்கு ரெடியாக இருக்க சப்பாத்தி செய்கிறதுக்கு நம்ம எப்போதும் சப்பாத்தி செய்கிறது மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து உருட்டிக்கலாங்க. உருட்டிட்டு சப்பாத்தி கட்டையில் சப்பாத்தி திரட்டி எடுத்துக்கலாங்க. சப்பாத்தியாக திரட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு பெரிய சைஸ் வேணால் பெருசாக செய்யலாம், சின்ன சைஸ் வேணால் சின்னதாக செய்யலாம். நான் கொஞ்சம் பெருசாக தாங்க செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. இப்போ நான் அடுப்பில் வந்து தோசைக்கல்லை சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நல்லா தோசைக்கல் நல்லா சூடாகணுங்க. சூடான பிறகு நீங்கள் சப்பாத்தி அதில் ஆட் பண்ணுங்க. அப்போ தான் சப்பாத்தி நல்லா நமக்கு சீக்கிரம் ஈவனாக எல்லா பக்கமும் வெந்து வரும். இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போடுறாங்க. இந்த மாதிரி கரண்டியால் அழுத்தி கொடுத்தீங்கன்னா ஈவனாக எல்லா பக்கமும் நல்லா வெந்து வருங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த சப்பாத்தியை நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து இன்னொரு சப்பாத்தி போடுறேன் பாருங்கள். அதே சப்பாத்தி கல் நல்லா சூடாகணுங்க. தோசைக்கல் சூடான பிறகு சப்பாத்தி ஆட் பண்ணிவிட்டு முன்னும் பின்னும் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நமக்கு சப்பாத்தியும் தயாருங்க. சப்பாத்தி ரோல் பண்ணுறதுக்கு ஒரு சப்பாத்தியை எடுத்து வச்சுக்கிட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க டொமேட்டோ சாஸை வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஸ்ப்ரெட் பண்ண பிறகு நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த ஸ்டஃபிங்கை வந்து அந்த சப்பாத்தியில் நல்லா சென்டராக வைங்க. சென்டராக வச்சு இந்த மாதிரி லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நான் எப்படி ரோல் பண்ணுறேன்னு பாருங்கள். அதே மாதிரி ரோல் பண்ணுங்கள். பொறுமையாக ரோல் பண்ணுங்கள். ரோல் பண்ணிவிட்டு இதை வந்து ஒட்ட முடியாது. அதனால் நம்ம பல் குத்துற குச்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த குச்சால் இந்த மாதிரி வச்சு குத்தி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ரோல் வந்து நமக்கு பிரியாத இருக்குங்க. இப்போ நம்ம இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் ரோல் பண்ணி வச்சுருக்கோங்க. ரொம்ப எம்மியான முறையில் சப்பாத்தி ரோல் வந்து தயாராகிடுச்சிங்க. இப்போ இந்த சப்பாத்தி ரோலை நம்ம ரெண்டாக கட் பண்ணி சாப்பிட்ணுங்க. அதனால் இப்போ நான் கட் பண்ணுறேன் பாருங்கள். இதே மாதிரி கட் பண்ணிங்கன்னா 2 பீஸ் கிடைக்கும். 2 பீஸையும் அந்த ஸ்டஃபிங்கோட சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு எம்மியாக இருக்குங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேங்க, சூப்பராக இருந்தது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.